பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாக்கியலட்சுமி கோபியின் நண்பன் கேட்ட கேள்வி கோபத்தில் மிரட்டிய ராதிகாவா, எழிலோடு கிளம்பும் பாக்கியா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் 2025 ஜனவரி 16ஆம் தேதிக்கான எபிசோட்டில் கோபியை பார்க்க வந்த இடத்தில்தான் அவருடைய நண்பர் கேட்ட கேள்வியால் ராதிகா கடும் கோபமடைகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தான் பாக்கியாவை எழில் தன்னுடைய வீட்டிற்கே கூப்பிடுகிறாராம். என்ன நடந்தது என்று பார்க்கலாம் வாங்க. இன்றைய எபிசோட்டின் ஆரம்பத்தில் ராதிகாவிடம் ஈஸ்வரி, நீ என்னை பற்றி பாக்கியா கிட்ட எதுக்கு அப்படி பேசுற என்று கேட்கிற. அதற்கு ராதிகா, நான் அப்படித்தான் பேசுவேன், நீங்க கடைஞ்சு எடுத்த சுயநலவாதி, உங்களுடைய சந்தோஷம் மட்டும்தான் நீங்க பார்ப்பீங்க, அடுத்தவங்களோட சுயமரியாதை கௌரவத்தை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். பாக்கியா மாதிரி அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க என்று மிரட்டி கொண்டு இருக்க எந்த பதிலும் சொல்ல முடியாமல் ஈஸ்வரி அதிர்ச்சியில் இருக்கிறாராம். அதோடு நீங்கள் ஒழுங்கா நடந்துக்கோங்க, இல்லைனா நான் இப்படித்தான் பேசுவேன் என்றும் மிரட்ட, அதற்கு ஈஸ்வரி பெரிய மனுஷின்னு மரியாதை இல்லாமல் பேசுகிற என்று கேட்க, மரியாதையா, நான் இப்போ பொறுமையாக பேசிட்டு தானே இருக்கேன், இல்லைனா அவ்வளவுதான் என்றும் மிரட்டி இருக்கிறாராம். அப்போதுதான் இனியா வந்து என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா என்று கேட்க, இல்லையம்மா சும்மாதான் பேசிக்கிட்டு இருந்தோம் என்றும் ராதிகா இனியாவை சமாளித்து விடுகிறார் என்றும், அதற்கடுத்தாக கோபியும் ராதிகாவும் ஹாலில் உட்கார்ந்து ஃபோனில் எதையோ பார்த்து ஆர்டர் போட்டு வாங்க வேண்டும் என்றும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கிச்சனிலிருந்து பார்த்த ஈஸ்வரி, என்னமோ இவ காசுலேருந்து வாங்குற மாதிரி சொல்லுறாளே என்று திட்டிக் கொண்டிருக்க, அதற்கு பாக்கியா, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாங்குறாங்க, உங்களுக்கு என்ன அத்தை என்றும் பதிலடி கொடுத்துள்ளாராம். அந்த நேரத்தில் தான் கோபியின் நண்பர் வீட்டுக்கு வர அவரை வர வைத்து எல்லோரும் நலம் விசாரிக்கிறார்கள். அவரிடம் சாப்பிட்டு விட்டு தான் போங்க என்றும் ஈஸ்வரி சொல்ல அவரும் சரி என்று சொல்கிறாராம். உடனே சரி, கோபியை முன்னாடி பார்ப்பதற்கு இப்போ பார்ப்பதற்கும் வித்தியாசம் இருக்கா என்று கேட்க, இருக்குமா என்றும் அவர் சொல்கிறாராம். இந்த வீட்டுக்குள் வந்ததுக்கு அப்புறம்தான் நான் நிம்மதியா இருக்கேன் என்றும் ராதிகாவை வம்பு இழுக்கிறார். அதற்கு அவங்க ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணி இருக்காங்க, அவங்க போய் தனியாக பேசட்டும் என்றும் ராதிகா சொன்னதும் கோபியும் ஆமாம் என்னும் தன்னுடைய நண்பனை தனியாக கூட்டிக் கொண்டு போகிறார் கோபியாகார். பிறகு ஈஸ்வரி வேணும் தானே இப்படி பண்ணினா என்று கேட்டதுக்கு ராதிகா ஆமாம் என்று சொன்னதும் ஈஸ்வரி டென்ஷன் ஆகிறார். உடனே பாக்கியாவை பார்த்து முறைக்க, பாக்கியா என்ன எதுக்கு முறைக்கிறீங்க, நான் ஒன்றும் பண்ணலைங்க என்று சொல்கிறாராம். பிறகு வெளியே வந்த கோபியிடம், என்னடா ரெண்டு பொண்டாட்டி ஒரே வீட்டில் வைத்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு என்று கேட்கிறாராம். அதற்கு ஈஸ்வரி, கோபி முதல்ல நானும் பாக்கியா உள்ள விட மாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவா என்று தான் நினைச்சேன், ஆனால் எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கே, இந்த மாதிரி போகணும் நல்லா இருக்கும் என்று சொல்லியும் பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசுகிறார் கோபி. அதை ராதிகாவும் மறந்து நின்று அதை ராதிகா மறந்து நின்று கேட்டுவிட்டு உள்ளே சென்று விடுகிறாராம். பிறகு செந்தில் கிளம்பி போகிறார். அடுத்தடுத்ததாக எழில் அமர்வதோடு வீட்டுக்கு வருகிறார். அப்போது பாக்கியா இப்போதான் உன்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதற்கு சரியாக வந்துட்ட என்று சொல்கிறார். பிறகு வழக்கம் போல ஈஸ்வரி கோபி எல்லோரும் எழிலை மீட்டு வீட்டுக்கு குடும்பத்தோடு வரச் சொல்கிறார். ஆனால் எழில் சாதித்து விட்டுதான் வர வேண்டும் என்று வழக்கம் போல் பாக்கியா அவருக்கு சொல்கிறார். தன்னுடைய மகன் என் பேச்சை தான் கேட்பான் என்று பாக்கியா சொன்னதுமா ஈஸ்வரி கோபப்படுகிறார். அடுத்தடுத்தாக பல நாள் கழித்து தன்னுடைய நண்பனை பார்த்த விஷயத்தை பற்றி கோபி சந்தோஷமாக அவரிடம் பேசுகிறார். அப்போது ராதிகா கதவை பூட்டுகிறார். அதற்கு கோபி, என்ன ராதிகா ரொமான்ஸ் பண்ண போறியா என்று கேட்க, நான் செம கோபத்தில் இருக்கேன் என்று ராதிகா சண்டை போடுகிறார் கோபியிடம். நீங்கள் உங்கள் நண்பனிடம் எப்படி தான் ரெண்டு பொண்டாட்டியுடன் இருந்து சந்தோஷமாக இருக்கிறேன் என்றும் சொல்ல முடியும் என்றும் அவர் கேட்க கோபி சமாளித்து கொண்டிருக்கிறார். இப்படி இன்றைய எபிசோட் முடிகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.